தொழில லாபங்கள் ஏற்படுத்தி கருப்பசாமி தொழில் முறை மாற்றி அமைச்சு செயல்படுத்தி கொடுத்தா போதுமா? அமைச்சு தரேன், அமைச்சு கருப்பசாமி. இன்றிலிருந்து கருப்பசாமி உன்னோட தொழில் எந்த பிரச்சனையும் இல்லை. தொழில் இதை வச்சு முதலீடு போட்டு விட்டுறோம். கருப்பசாமி தன் பலகடை பார்த்து மறுபடியும் உன் தொழில் கட்டட தொழில் வேலை பார்த்துட்டு இருக்கணும். கட்டட தொழில் வேலை பார்த்ததாலும் நாம ஒரு 10 டு 15 பேர் வச்சு வேலை செஞ்சுட்டு இருந்தோம். என்று வந்து அது வந்து நாம வந்து அது எல்லாம் விலகி போய் உட்கார்ந்துருக்கணும். விலகி போய் உட்கார்ந்துருந்தாலும் கருப்பசாமி உடல் ரீதியான பிரச்சனை, நம்மளோட மனை அந்த சுகர் பிரச்சனை, அது வந்து 900 டு 1100 சுகர் பிரச்சனை இருந்துச்சு. நம்ம கால் கை இணங்குற அளவுக்கு இருந்துச்சு. இப்ப சுகர் ஒரு பாயிண்ட் கூட கிடையாது இல்லையா? சுகர் எப்படி போச்சு? சுகர் போயிடுச்சா? சுகரை இப்ப மருத்துவமனையில காசு கொடுத்து வாங்கி வச்சுக்கிட்டோம். சுகர் இல்ல, காசு கொடுத்து சுகர் வாங்கணும். இல்லைங்களா? நடக்குமா? எந்த உடல் ரீதியான உலக ரீதியான நடக்காது. தான் malikaiparai கருப்பசாமி கால் சுகரை காசு கொடுத்து சுகர் உடம்புல வச்சிருக்கிறோம். சுகரு ஒரு கனியால அந்த 900 பாயிண்டும் சுத்தமா நீங்கியாச்சு. அதான் கருப்பசாமி நம் உடல் ரீதியெல்லாம் சிறிதளவு கட்டி பிரச்சனை இருக்குது. அதை கருப்பசாமி உடச்சு விட்டுறாங்க. உடச்சி கருப்பசாமி இன்றிலிருந்து அவர் வந்து 3 நாட்கள் கூட கருப்பசாமி முதல் வேலையான ஒரு 11,000 ரூபாய் வேலை கருப்பசாமி கான்ட்ராக்ட் வரும். அதை வந்து எடுத்து செயல்படு. அதுல இருந்து மேலும் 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 வர ஆடி மாசத்துக்குள்ள கருப்பசாமி ஒரு 8 9 டு வேலை சொந்தமா எடுத்து வேலை பார்க்கறவங்க ஏற்படுத்தி கொடுத்தாங்க. ஏற்படுத்தி கொடுத்தா போதுமா? ஏற்படுத்தாங்க. உன்னுடைய மனை உடல் பிரச்சனை சரி செஞ்சு இது உடல்நிலை சாப்பிட்டுப்பா எல்லாம் குறைச்சு விட்டுருவேன். கருப்பசாமி தன் பலகடை அப்படி இருந்தாலும் கருப்பசாமி அதை வந்து தட்டு தரங்களும் மாத்தி அமைச்சு செயல்படுத்தி தரேன். செயல்படுத்தி கருப்பசாமி உடல் ரீதியான இப்ப வந்து சின்னதளவு சிறிது பிரச்சனை தான் இருந்தது. அதையும் கருப்பசாமி நேர்த்தி பண்ணி கொடுத்தேன். நேர்த்தி பண்ணி நான் வந்து ஒரு காணிக்கை அப்படின்னு வேண்டிட்டு போயிருக்கீங்கன்னா காணிக்கை வேணும்.
தாலி கட்டு போதும்.
தாலி கழுத்தை போடலாமா? அப்படியே
இல்லை, அது அப்படி போனதை தான் புதுசாக செஞ்சு போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
தாலியை கழட்டி எந்த கோயில் இல்ல கருப்பசாமி கண்டுபிடிச்சா போச்சு. மீதி அம்மன் கோயில்லாம் வணங்கியிருந்தா என்ன பண்ணிருவா? உன் தாலி மாங்கல்யத்தை கொடுக்க தந்தா எந்த கடவுளும் உரிமை உண்டு, எடுக்க உரிமை கிடையாது. உன்னை படைத்த கடவுள் தான் அதை எடுக்கணும். தாலி கழட்டி போடணும் எந்த ஆலயத்திலையும் வேண்டக்கூடாது. தாலி போட்டா கணவன் எப்படி கட்டுக்கோப்பில் வச்சுக்கிறது சொல்றா? தாலிய எந்த ஆலயத்திலும் எங்கும் எந்த அம்மன் சாமி கிட்ட கூட மாங்கல்ய தாலிய நம் கழுத்துல இருந்து கழட்டக்கூடாது. அதுதான் இயற்கையும் தர்மமும் அதர்மத்துக்கு செயல்படுத்தக்கூடாது. போய் கலந்துரும். அதெல்லாம் எனக்கு காணிக்கைய எனக்கு வந்து அதே போல தாலி கூட செஞ்சு எனக்கு போட்டு விட்டுருவான். அதெல்லாம் எந்த ஒரு தட்டு தடங்கலாம கருப்பசாமி கத்து காப்பாத்துறேன். வர ஆடி அமாவாசைக்கு அன்னதானம் கொடுக்குறப்பா. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம கருப்பசாமி சரி செஞ்சு தரேன். சரி செஞ்சு உடல் ரீதியான பிரச்சனை எந்த ஒரு பிரச்சனை சரி செஞ்சு உருவாக்கி மாற்றி அமைச்சு கொடுத்தாரேன். மாற்றி அமைச்சு உன்னுடைய விவசாயத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படுத்தி கருப்பசாமி பயிர் நல்ல ஒரு விவசாயம் அமைச்சு கொடுப்பாங்க. ஒரு 3 மாதத்துக்குள்ள கருப்பசாமி மாங்கல்யத்தை ஏத்தி கொடுத்தாங்கப்பா. பெண் வர மட்டும் இல்ல, மாங்கல்யமும் கருப்பசாமி அமைச்சு கொடுத்தாங்க. அமைச்சு கருப்பசாமி தட்டு தடங்கலாம உருவாக்கி மாற்றி அமைச்சு கருப்பசாமி அதுக்கான மாங்கல்யம் வர இன்றிலிருந்து போடப்படும். இன்றிலிருந்து நீ அதை அமைச்சு செயல்படுத்திக்கலாம். திசை மாற்றி செயல்படாதப்பா. திசை சொன்ன திசை போ. அது வந்து 48வது வீட்டுல கருப்பசாமி பொன் அப்படி அது 12ஆம் முடிச்சு இருக்குது. கருப்பசாமி போய் அமைச்சிக்கலாம். கருப்பசாமி தன் பலகலை மறுபடியும் ஒரு பேர் எந்த ஊர்? எந்த ஊர்ப்பா? ஆமா கருப்பசாமி. அப்படியா? ஆமா. எந்த ஊரு? சரி கருப்பசாமி. ஆமா. சரி. சரிப்பா. கல்பனூர். இடம் ஒண்ணு அப்படி வந்து அமைக்கலாம். இடம், இடம். நாம வந்து இப்போ வந்து வாடகை வீட்டுல இருக்கிறோம். இப்போ வந்து இடம் ஒண்ணு அமைக்கலாம். அது வந்து நிவர்த்தி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தூதுவர்கள் அப்படி ஏற்பட்டு போயிருக்கணும். போய் கலந்துரும். கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் பார்த்தனப்பா. முதல் முதல் அப்படின்றது நம்ம வந்து இயற்கையான பில் வச்சு வீடு வச்சுட்டு இருந்திருக்கணும். நான் வீடு வச்சிருந்தோம். நான் malikaiparai கருப்பசாமி போய் கலந்துரும். இப்போ வந்து அதை அமைச்சிட்டு இப்போ வாடகை வீடு கொஞ்சம் கொஞ்சம் பெரிய முன்னேற்றங்கள் ஏற்பட்டு போயாச்சு. அதே மாதிரி போயிருந்தாலும் கருப்பசாமி அந்த இடம் கருப்பசாமி இன்றிலிருந்து செயல்படப்பா. கருப்பசாமி இன்றிலிருந்து 48 நாள் கூட கருப்பசாமி இடம் முடிச்சு தரேன். முடிச்சு கருப்பசாமி சொந்த இடத்தை வாங்கி கருப்பசாமி செயல்பட வழிவகுத்து தரேன். வழிவகுத்து கருப்பசாமி உன்னுடைய தொழிலும் கருப்பசாமி மேம்படுத்தி கருப்பசாமி நல்ல முறை அமைச்சு கொடுத்தா போதுமா? அமைச்சு தரேன். அமைச்சு கருப்பசாமி. கருப்பசாமி தன் பலகடை மறுபடியும் ஒரு பேர் ஆத்தூர் போயிடுச்சப்பா, ஆத்தூர். மறுபடியும் ஒரு பேர் ஆத்தூர். நாம மில் தொழில் வேலை பார்த்துட்டு இருக்கணும். மில் வேலை. நம்ம வந்து ஒரு பக்கம் பார்வை, ஒரு பக்கம் பார்வை மங்கலா தெரிஞ்சு உட்காந்துருக்கணும்.
பக்கத்துல வா.
புடிங்க நல்லா. ஏந்துங்க, ஏந்துங்க.
கண்ணு மூடி சுடப்பா.
ஒரு டைம் இழுத்து நல்லா பிடிங்க. வா.
என்னப்பா? இது எத்தனை?
மூணு.
இது எத்தனை?
நாலு.
இது எத்தனை?
அஞ்சு.
இந்த malikaiparai Karuppasamy காலம். கருப்பசாமி, அவர் வந்து ஒரு பார்வை இருந்து மீட்டு தர, மீட்டு கருப்பசாமி, உன்னோட வேலையை கருப்பசாமி பர்மனெண்ட் பண்ணி நல்ல வேலை வாய்ப்பு ஏற்படுத்துறேன். ஏற்படுத்தி கருப்பசாமி, நம்மளோட வாரிசு அப்படின்னு பார்த்தா காணாம அப்படியே போயிருக்கணும். கருப்பசாமி அதையும் கண்டுபிடிச்சு உயிர் இருக்குதா இல்லையான்ற ரெண்டு குழப்பத்துல வந்து ஆலயத்துக்கு முதல் வந்தோம். கருப்பசாமி இந்த திசையில இருந்து வர வச்சு தரேன் அப்படின்னு சொன்னேன். எங்க இருந்தாங்க? கிழக்கு திசை பக்கம் இருந்தாங்க. எங்க இருந்தாங்க? கிழக்கு தானே இருந்தாங்க. கருப்பசாமி கூட்டிட்டு வந்து சொன்னேன். இப்போ வந்து கூட்டிட்டு வந்தாச்சு, வந்து கருப்பசாமி சேர்த்தாச்சு. இப்போ வந்து மாங்கல்யம் ஒண்ணு அமைக்கலாம். போய் கலந்துரும். கருப்பசாமி மாங்கல்யம் அமைக்கலாம். அப்படி அமைச்சு கருப்பசாமி அதே எந்த ஒரு தட்டு தடங்கலாம பலி நடத்தி கருப்பசாமி கடமையை செயல்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி உட்காந்துரும். அதே கருப்பசாமி அப்படி வந்து பார்த்தா கிழக்கு வடக்கு கருப்பசாமி திசை பக்கம் நோக்கி பார்ப்போம். அதே மாங்கல்யமும் ஏற்றி அமைச்சு செயல்படுத்துறேன். ஏற்படுத்தி கருப்பசாமி உன்னுடைய கருப்பசாமி உன்னுடைய தொழிலும் கருப்பசாமி தட்டு தடங்கலாம நிவர்த்தி பண்ணி கொடுத்தா போதுமா? அமைச்சு தரேன். அமைச்சு கருப்பசாமி உன்னுடைய கால் பிரச்சனை கருப்பசாமி தனியா இது வந்து கருப்பசாமி தன் வலகடி மறுபடியும் ஒரு பேர் எந்த ஊர்? எந்த ஊர்ப்பா? ஆமா கருப்பசாமி. அப்படியா? ஆமா. எந்த ஊரு? சரி கருப்பசாமி. நீ பார் எந்த ஊர் கூப்பிட்டாலும் கூப்பிடுறாங்க. அப்படியா? ஆமா. சரி இருக்குமா? கருப்பசாமி தன் வலகடி மறுபடியும் ஒரு பேர் வாழப்படி, வாழப்படி பக்கம் போயிடுச்சப்பா. வாழப்படி, வாழப்படி பக்கம். நம்மளுடைய குழந்தைன்னு பார்த்தோம்னா ஆண் வாரிசு அப்படின்னு பார்த்தா தொழில் புதுசா அப்படி தொடங்கி உட்காந்துக்கணும். தொழில், தொழில் அப்படின்னு பார்த்தா பாக்கு வியாபாரம் அப்படின்னு தொழில் உட்காந்துக்கணும். நம்ம தான் தொழில் தொடங்கிட்டு இருக்கோமா? நம்மளுடைய கணவன், அல்லது நம்மளுடைய குழந்தை, நம்மளுடைய வாரிசு தொடங்கி உட்காந்துருக்கணும். நமக்குள்ள வாரிசு.
பையன் பையன் அப்படின்னு பார்த்தா வாரிசு, ஆண் வாரிசு அப்பா. வாக்கு ஒண்ணு பிரிச்சு கூப்பிடுறோம்ல. நமக்கு ஆண் வாரிசு இப்போ வந்து புதுசா தொழில் தொடங்கி உட்காந்துருக்கோம். நம்ம தான் தொடங்கி உட்காந்துருக்கோம், போய் கலந்துரும். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் பார்க்கணும். கட்டுமனையை போய் பார்த்திருந்தாலும் அது வந்து கருப்பசாமி நம்ம வந்து தலக்கணம் மிஞ்சி அப்படின்னு பார்த்தா தலை மீறி வெள்ளம் போன மாதிரி கருப்பசாமி பொருளாதாரத்தால இழந்து நஷ்டீடு போய் வந்திருந்தோம். அப்படின்னு பார்த்தா இறப்பு பிறப்புன்ற மாதிரி இறப்பு எல்லாருக்கும் போய் உட்கார்ந்தோம். அது வந்து கருப்பசாமி ஒரு எம்எம் அப்படின்னு பார்த்தா சோதனையால கருப்பசாமி காப்பாத்தி செயல்படுத்தி விட்டுருந்தோம். இப்ப எப்படி இருக்கிறோம்?
இப்போ பரவாயில்ல. எல்லைக்கு வந்து போனால் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க.
நல்லா இருக்கிறோமா? அதான் malikaiparai karuppusammy போய் கலந்துரும்
யாருப்பா பேசுறது? ஏய்.
அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய தொழில நம்மளுடைய குழந்தை அப்படின்னு பார்த்தா ஆண் வாரிசு எடுத்து செயல்படலாம் அப்படின்ற மாதிரி புதுசா ஆரம்பிச்சு உட்காந்துருக்கலாம். அதாவது கருப்பசாமி உன்னுடைய குழந்தை தொழில உன்னுடைய தந்தை தாய் அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய கஷ்டப்பட்ட கடன்ல இருந்து கருப்பசாமி குழந்தையால மீட்டு எடுத்து தரேன். மீட்டு எடுத்து கருப்பசாமி அதே தொழிலை மேன்மைப்படுத்தி கருப்பசாமி தடையில்லாம கருப்பசாமி இன்னும் ஒரு 3 வருடத்துக்குள்ளார கருப்பசாமி இந்த வருடம் ஒரு 75% கடன் வந்து மீட்டு கொடுத்தாங்க. அதை விட அடுத்த வருடம் 100% மேல வாங்கி தரேன். மூன்றாவது வருடம் கருப்பசாமி நீங்க கையில ஒரு 20 to 25 லட்ச ரூபாய் பணம் வச்சு ஏற்படுற மாதிரி கருப்பசாமி செயல்பட்டு கொடுத்தா போதுமா? அமைச்சு தரேன். அமைச்சு கருப்பசாமி குடும்பத்துல எந்த ஒரு பாதிப்பும் கருப்பசாமி
ம்.
அதை மீட்டு கொடுத்தாங்கப்பா. இது வந்து தொழில் இந்த வருடம் 75% மீட்டு கொடுத்தாங்கப்பா. சென்று வாக்கின்றோம். கருப்பசாமி போய் உன்னோட கட்டுமனை போய் பார்க்கலாம். கட்டுமனை சில தூரம் போய் பார்த்தாலும் அது நம்மளுடைய குழந்தை அப்படின்னு பார்த்தா சொல் அப்படி பேச்சு அப்படி ஏதோ தட்டு தரம் இல்லாம மதிப்பு இல்லாம அப்படின்னு வெளியே போய் வந்துடலாம். கருப்பசாமி உன்னுடைய குழந்தை மாத்தி தரேன். மாத்தி கருப்பசாமி உன்னுடைய உடல் நிலை பிரச்சனை இன்றிருந்து சரி செஞ்சு தரேன். சரி செஞ்சு உன்னுடைய கணவருக்கு கருப்பசாமி இன்றிருந்து கருப்பசாமி ஒரு 8 மாத அளவுல ஒரு சின்னதளவு பிரச்சனை அப்படின்னு பார்த்தா தொழிலுக்கே சின்ன பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே கருப்பசாமி நிவர்த்தி பண்ணி தரேன். நிவர்த்தி பண்ணி கருப்பசாமி தட்டு தரேன் இல்லாம கருப்பசாமி குழந்தை எந்த ஒரு பாதிப்பும் கருப்பசாமி காப்பாற்றி கொடுத்தா போதுமா? காப்பாற்றி தரேன். காப்பாற்றி 8 மாத அளவுல சிறிதளவு பிரச்சனை அப்படின்னு பார்த்தா நாம வந்து அவர் வந்து இடம் விட்டு இடம் வேலை பார்க்கணும். இப்ப எங்க பார்க்கிறோம்? வடக்கு நாடு. எங்க பார்க்கிறோம்? வடக்கு நாடு எங்க? மலேரியா. இடம் விட்டு இடம் வேலை பார்க்கிறோம். அதனால கருப்பசாமி சிறிதளவு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு அதை நிவர்த்தி பண்ணி தரேன். நிவர்த்தி பண்ணி கருப்பசாமி குடும்பத்துல எந்த ஒரு பாதிப்பு இல்லாம கருப்பசாமி கணவன் எந்த ஒரு தடை இல்லாம கருப்பசாமி வாய்ப்பு வருது.